Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஓர் ரகசியத்தை என் பிள்ளையிடம் சொல்லப் போகிறேன். யாரிடமும் சொல்லாமல் தனிமையாக கேள், பரம ரகசியம். ஆனால் ஓர் அதிசயமாக நடக்கும். இது நிச்சயமாக நடக்கும். உன் சாயி வாக்கு மீற மாட்டேன். சொன்னால் சொன்னதுபடி செய்வேன். ஆனால் இதை ரகசியமாக வச்சுக்கிடணும். உன்னுடைய விடாமுயற்சியானது நிச்சயம் உனக்கு வெற்றியை தரப்போகிறது. எதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறாயோ அதற்கான உழைப்பு வீண் போகாமல் அந்த உழைப்புக்கு ஊதியம் கிடைக்கப் போகிறது. கஷ்டமில்லாத மனிதன் என்று இந்த உலகத்தில் யாரேனும் இருக்கிறார்களா சொல்? யார் ஒரு பெரிய பணக்காரன் கூட இருக்கட்டும், அவர்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கும் என்று உனக்கு தெரியாது. ஆனால் கஷ்டப்படுகிற எல்லா மனிதர்களுமே போராடுகிறார்கள். பணம் இல்லாதவர்களுக்கு பணக்காரங்களை பற்றி ஓர் எண்ணம் இருக்கும், அவங்க மட்டும் எப்படி பிரச்சனையை சமாளிக்கிறார்கள் என்று. உண்மைதானே? இக்கரைக்கு அக்கறை பச்சை. எல்லோருக்கும் கஷ்டம் இருக்கும். ஒருவர் வெளியில் வெளியில் காட்டிக்கொள்வார்கள், ஒருவர் வெளியில் காட்டவே மாட்டார்கள். ஒருவனுடைய கஷ்டம் வெளியில் தெரியும், ஒருவருடைய கஷ்டம் வெளியில் தெரியவே தெரியாது. ஆனால் உள்ளே முடங்கி கிடப்பார்கள், வலியை தேடி கொண்டிருப்பார்கள், வலியையும் அனுபவித்து கொண்டிருப்பார்கள். ஆக பிறந்த எல்லோருக்குமே கஷ்டங்கள் உண்டு. ஏதோ ஒரு வடிவில் ஏதோ ஒரு வடிவில் கஷ்டத்தை தாண்டி வரத்தான் செய்யும் வாழ்க்கையானது. இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் தான். இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த நிதர்சனமான உண்மையில் பல்வேறு பல்வேறு போராட்டங்கள். நன்றாக இருப்பது போல் தெரியும், ஆனால் நன்றாக இருக்க மாட்டார்கள். உள்ளே பார்த்தால்தான் ஒவ்வொருவருடைய அழகும் தெரியும், எப்படி இருக்கிறார்கள் என்று கூட தெரியும். பார்க்காமல் வெளியில் நடப்பதை பார்த்து பேச முடியாது, பேசக்கூடாது. யாருமே கஷ்டத்திலிருந்து மீளணும்னா என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் யோசிக்கணும். பிரச்சனைக்கு ஏழை பணக்காரன் என்பதெல்லாம் கிடையாது. சந்தோஷமாக வாழணும்னா நம்பிக்கை மட்டும் போதுமா? கிடையவே கிடையாது. அதோடு முயற்சி எடுக்கணும், போராடணும், போராடணும் என்ற எண்ணம் வரணும். அதை விட முடியும் என்ற நம்பிக்கை வரணும். முடங்கி போயிருக்கக்கூடாது. என்னால் இதிலிருந்து வெளிவர முடியும் அப்படின்னாலும் நினைச்சாதான் போராடுற போராடுற காரியம் பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு வெற்றியில் முடியும். அந்த தகுதியை வரவழைக்கும் போது நிச்சயமாக உன் சாயி உதவுவேன். அப்போது கர்மாவிலிருந்து அப்போது வெளிவந்து விடலாம். உன் முயற்சிகளுக்கு என்றும் உன் சாயி கை கொடுப்பேன். வாழ்க்கையை மட்டும் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறதில்தான் உன் வெற்றி இருக்கு. நீ நினைத்தது நடக்கும், வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையை எப்படியாவது நல்ல முறையில் கொண்டு செல்லணும்ன்ற எண்ணம் உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டுதானே இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. எப்படி இதிலிருந்து போராடி ஜெயிப்பேன் என்று ஒரு மனம், அமைதியாக இருக்க முடியவில்லையே என்று இன்னொரு மனம், பிரச்சனைக்கான தீர்வைக்கான முதல் படியில் கூட எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு ஒரு சில தடங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்கிறது. எதைத்தான் பார்ப்பாய், எதைத்தான் நோங்குவாய், என்ன காரணமோ தெரியவில்லை, எதுவுமே கைகூடி வரவில்லை. குடும்பத்திற்காக வாங்கிய கடன் உன்னை உறங்க விட மாட்டேங்குது. ஒவ்வொரு நாளும் எப்படி கடனை அடைக்கப் போகிறோன்றதை நினைச்சு நினைச்சு உன் மனம் தள்ளாடுது. அளவுக்கு அதிகமாக பணம் சொத்து தான் இருந்தாலும் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கிறது. நிம்மதி உன் வீட்டில் தங்கவில்லை. அதற்கு காரணம் இதுவரை உனக்கு புரியவும் இல்லை என்று புலம்புகிறாய். இத்தனை பிரச்சனைகளையும் என்னிடத்தில் கொண்டு வா. உன்னை மீறிய சக்தி எதுவுமே இல்லை. இதை என்னிடம் சொல்கிறாய். உன்னை மீறிய சக்தி எதுவுமே இல்லை சாயி என்று என்னிடம் நீ மன்றாடுகிறாய். அப்படிப்பட்ட பிள்ளையா என் மீது அதிக நம்பிக்கையோடு வைத்திருக்கும் என் பிள்ளையா தள்ளாடுகிறாய், புலம்புகிறாய். வேண்டாம், வேதனைப்படக்கூடாது, கவலைப்படாதே. பிரச்சனைகளுக்கு முடிவை தருவேன். நம்பிக்கை பொறுமையோடு இரு. உன் விதி மாறும் இந்த தருணத்தில் இனி நடக்கப் போவதை எல்லாம் பார், எல்லாம் நன்மையாகவே அமையும். உனக்கான நேரம், நீ நினைத்த அருமையான விஷயம், நல்ல செய்தி, மங்கள நிகழ்வு, பிரச்சனைக்கு ஒரு நல்லதொரு தீர்வு, பணப்பிரச்சனைக்கு முடிவு என எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது. அதனால்தான் ஒரு ரகசியம், ரகசியத்தில் ஒரு அதிசயம் காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன். ரகசியத்தில் அதிசயம் என்பது சாதாரண விஷயமல்ல. அனைவருக்கும் தந்துவிட மாட்டேன் உன் சாய். என்னை நம்பும் பிள்ளைகளுக்கு, பொறுமையோடு இருக்கும் என் பிள்ளைகளுக்குத்தான் நிச்சயம் தருவேன். நிச்சயம் அதிசயம் நடத்தி காண்பிப்பேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய சவால் தான். அந்த சவாலை நிச்சயமாக சுலபமாக நீ கடந்து போகணும், கடந்து வரலாம். தொடர்ந்து போராட்டங்களை போராடி போராடி களைத்து போகும் உனக்கு வெற்றி பெறும்போது அந்த போராடியதுக்கான உழைப்புகள் எல்லாம் கிடைக்கும் போதுதான் மனசு சந்தோஷமாக மாறும்.
நல்லபடியாக உழைக்கிற மனுஷனுக்கு நல்ல உயர்ந்த இடத்தில் பதவி கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், நல்ல செல்வாக்கு கிடைக்கும், புகழ் கிடைக்கும். தன் நிலையை உணர்ந்து உழைக்கிற மனிதர்களுக்குத்தான் இது கிடைக்கும். அடுத்தவங்கள் உழைப்பை நம்பி சோம்பலா தெரிஞ்சு வாழ்க்கையில் மற்றவங்களை ஏமாத்துறவங்களுக்கு ஆரம்பத்திலே கிடைக்கக்கூடிய சந்தோஷம், பெயர், புகழ் போக போக சாபமாக மாறக்கூடிய நிலையிலும் இருக்கிறது. நீ நினைப்பாய் உழைக்கிறவன் தாழ்ந்துகிட்டே இருக்கான், உழைக்காதவன் உயர்ந்துகிட்டே இருக்கான்னு. உழைக்கிறவன் பசியோடு வேண்டுமானால் இருப்பான், நிச்சயம் தாழ்ந்து போக மாட்டான். உழைக்காமல் இருக்கிறவன் பார்க்கிறதுக்கு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்குமானால் கடைசி நேரத்தில் இருக்கிற பாவங்களை சேர்த்து சுமைகளை தலைக்கு போல தலைக்கு மேலே சுமந்து வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு நரகத்தில் தள்ளப்படுவான். உன்னுடைய சுயரூபம் என்ன? அன்பு. அன்பு மட்டும்தான். அந்த அன்பை உனக்கு கொடுக்க மட்டும்தான் தெரியும். நீ சாயின் பிள்ளைகள். எல்லா விஷயத்திற்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு. கொடிகட்டி பறக்கும் அளவுக்கு உனக்கு நல்ல செய்திகள் வந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு தரப்போகிறது. கவலையே படாதே. இனி உனக்கு சாதகமாக காய்களை நகர்த்தப் போகிறேன். அதனால் தான் இந்த பரம ரகசியத்தை மனதில் வச்சுக்கோ என்று சொல்கிறேன். இனி உனக்கு சாதகமான காய்களை நகர்த்தினால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும், நன்மை கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.